தென்காசி மாவட்டத்தின் முக்கிய பிரச்சினைகளில் ஒன்றான ராமநதி ஜம்புநதி இணைப்பு கால்வாய் திட்டம் அடிக்கல் நாட்டப்பட்ட அறுபது ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் இருந்தது. இந்நிலையில் பணிகளுக்கு அனைத்து துறைகளின் அனுமதியும் பெறப்பட்டதைத் தொடர்ந்து கால்வாய் அமைப்பதற்கான பணி தற்போது தொடங்கியுள்ளது. திட்டம் நிறைவேறினால் நான்காயிரம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். கும்மிடிப்பூண்டி தொடர்வண்டி நிலையம் அருகே வசிக்கும் மக்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் பங்கேற்றனர். வீடுகளை காலி செய்ய தொடர்வண்டித்துறை வழங்கியுள்ள காலக்கெடுவை நீட்டிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தங்களுக்கு வேறு இடத்தில் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டனர். கொடைக்கானல் வனக்கோட்டத்திற்குட்பட்ட பேரிஜம், பூம்பாறை, மன்னவனூர் உள்ளிட்ட நீர்நிலை பகுதிகளில் வனத்துறை அதிகாரிகள், தன்னார்வலர்கள், மாணவர்கள் என இருபதுக்கும் மேற்பட்டோர் மூன்று குழுக்களாக பிரிந்து பறவைகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவை இனங்கள் கண்டறியப்பட்டன. கடலூர் மாவட்டத்தில் என் எல் சி நிறுவனம் கையகப்படுத்திய நிலங்களுக்கு உரிய இழப்பீடு தரவில்லை என கூறி பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நிரந்தர வேலையும் இழப்பீடும் தரக்கோரி மந்தாரக்குப்பத்தில் உள்ள என் எல் சி நில எடுப்பு அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் கைவிடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட கோளேரி தரைப்பாலம் பகுதியில் பொன்னையாற்றிலிருந்து குடிநீர் கொண்டுவரும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக வெளியேறி வருகிறது. உடைப்பை சரி செய்து தண்ணீர் வீணாவதை தடுக்க நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கோவை மாவட்டம் தாணிக்கண்டி மலைக்கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கச் சென்ற தங்களை ஈஷா நிர்வாகத்தினர் தடுத்ததாக கூறி நெர்ட் என்னும் தொண்டு நிறுவனத்தினர் மலைவாழ் மக்களுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மேலும் தங்களது கிராமத்திற்கு சாலை போக்குவரத்து போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையையும் பொதுமக்கள் முன்வைத்தனர்.
ரோடு போக்குவரத்து வசதியில் வந்து குடிக்கிற தண்ணி எடுக்கிறதுக்கு கூடிய ஆன ஒரு நிமாந்திரத்தில் இருக்குது. ஸ்கூல் குழந்தைங்க வந்து அஞ்சு நாலு கிலோமீட்டர் அந்த காட்டுக்குள்ளே வனாந்திரத்துக்குள்ளே நடக்க முடியாமல் ஸ்கூலுக்குன்னு போகும்போது பஸ் ஆணையை கண்டு திரும்பி ஓடி வந்துடுறது. எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாமல் குழந்தைங்க மறுகிறாங்க. அவங்களோட படிப்பு நாசக்கேடாக போகுது. பஸ் வசதி போக்குவரத்துக்கு துறை எங்களுக்கு விட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பரவாயில்லையா இருக்குது.
புதுக்கோட்டையில் புதிதாக உழவூர்தி வாங்கிய வயலோகம் கிராமத்தை சேர்ந்த முத்துக்குமார் என்ற இளைஞர் தனது நண்பருடன் மதுபோதையில் சாலையில் தாறுமாறாக உழவூர்தியை ஓட்டிச் சென்றுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் இருவரையும் பிடித்து வைத்தனர். தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு சென்ற காவல்துறையினர் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்ததுடன் உளவூர்தியையும் பறிமுதல் செய்தனர்.